செல்வராஜ் விடுதானா ஆமா நீங்க இருந்து மரதமுத்து வந்திருக்கு சொல்லுமா ஆமா நீயா இருப்பா அவங்க பொண்ணு நீங்க உன் பெரிய படா சின்னவனுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன் ஆவணி மூணாம் தேதி முகூர்த்தம் தங்கச்சி வடி ஒண்ணு தான் கட்ட போறான் உறவு முறைக்கு பத்திரிக்கை வச்சாச்சு நீ அவசியம் ஊருக்கு வரணும்பா எனக்கு நாங்க யார் இருக்கா அம்மா சத்தத்தோட தான் எல்லாம் முடிஞ்சு போச்ச ஏதோ தெரியாம கல்யாணம் பண்ணிட்டேன் தப்புதான் அதுக்காக நான் உயிரோட இருக்கேனா இல்லையான்னு கூட ஒருத்தர் வந்து பார்க்கலையே பணம் சொல்லுங்க தரேன் நடத்துங்க எனக்கு எனக்கு உன் காசு என் தம்பி தான் வேணும் சின்ன வயசுல இருந்து என் கைய பிடிச்சிட்டு கூடவே தெரிஞ்ச என் தம்பியை என் தோல்லை ஏறி திருவிழா பார்த்த என் தம்பிகளை நான் தவற விட்டுட்டேன் ரொம்ப வருஷத்துக்கு பிறகு அவை முன்னாடி உட்காந்து செல்வராஜ் வந்துருன்னு கூட்டிட்டு போக வந்திருக்கேன் வீட்டுல பிறந்தான் ஒரு தடவத்துல சாப்பிட்டோம் ஆனா ஒன்னா வாழ முடியாம போயிட்டோம்டா நம்ம பிள்ளைகளுக்கு இந்த நெலமை வந்திருக்கூடாதுப்பா அதுகளுக்கு அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அத்தை மாமே பெரிய பெண் சித்த பெண்ணு எல்லாரும் இருக்கணும்ப்பா நம்ம பிள்ளைகளுக்கு சுத்து சேத்து வைக்கிறமோ இல்லையா சொந்த பந்தங்களை காட்டாம போயிருக்க கூடாதுப்பா இல்லையின்னா அதுகளும் நம்மளை மாதிரி தனிமையம் நம்ம நின்றோம் ஆயிரம் பிறப்பா இருக்கு அடுத்து சேர்ந்துக்கிறதுக்கு ஒத்த பிறப்பு தானா அனந்தம்பியா பிறந்தோம் அனந்தம்பியா வாழ்ந்துட்டு போயிடும்டா செல்வம் அண்ணன் இந்த மாதிரி இருந்து நான் பார்த்ததே இல்லடா எவ்வளவு தூரம் சொல்றாரு எல்லாரையும் கூட்டு கிளம்பி வா முதல்ல நீ வருவேங்கிற நம்பிக்கையில நாங்க ஊருக்கு கிளம்புறப்பா

ஊரு வேணா உறவு வேணாம்னு ஒதுங்கி போயிட்டான் அவனை நம்பி நீ உட்காந்துருக்க எனக்கு நம்ம நல்ல காரியத்தை தள்ளி போறது சரியா படல அதுக்கு மேல உங்க இஷ்டம் அப்ப நான் கிளம்புறேன்பா சரிப்பா பாத்துக்க சரி என்னங்க ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க எல்லாரும் இருக்கிற சபையில அது ஒருத்த மட்டும் இல்லாம போயிடும் நினைச்சா சங்கர் மார்க் சொன்னாரு. ஒன்ன கவலைப்படாதீங்க. தம்பி கட்டாயம் வந்துடுவார். ரியட்டர் ஏய் அடடா なんだ未来前に செல் வோம் அட மக்கா எல்லாம் இருக்கியா ஐயா ஊர் உங்களுக்கு தெரியாத இந்த மண்ணை முடிச்சு உங்களுக்குும்பட்டு காலமாயா இந்த தொக்குல இந்த மண்ணல பறந்து போற வேண்டியதல்லையா மொப்புன ஆத்தாள அந்த கார்வுல மத்த எல்ல சாமி மடியில உர வச்ச காம திருவித்து இது பண்ண அந்த மண்ணோட மண்ணா போயிட்டாயங்கடா ஐயா இது ஊர்லடா உங்க வேறுடா ஆயிரம் இருந்தால அப்படி இருந்தால சொந்த மந்தம கூட பொந்த பரப்பு தானப்பா நம்மளுக்கு பொழப்பு நான் கும்பிட்டு ஆயிரத்தி மரத்து காலிதான் உன்ன கொண்டு வந்து சேர்த்துருக்குறேன் போங்கய்யா அண்ணே ஏபா அது மைக் செட் காரன் பந்தக்காரன் சொல்லியாச்சா அண்ணே அட்வான்ஸ் கொடுத்துட்டேன் சமயக்காரன் சமையல்காரனு சொல்லிட்டேன் ஆனா அட்வான்ஸ் ஒன்னும் கொடுக்கல நம்ம மணியை மாட்டுறேன்னு சார் நான் அந்த டீசல் வாங்கி மோட்டர் கூட்டி வந்துறேன் சரி சரி போதுமா இன்னொரு இரநூறுவா கொடுங்க போயிட்டு வந்துடுறேன் சரிப்பா அண்ண தம்பி செலுராச்சு வந்துருக்கானே

வீராயி இ பெரிய நாசி வந்திருக்கீளாக்கு இப்பதான் வீடே நிரஞ்ச மாதிரி இருக்கு மூக்கு மோளியே அப்படியே அப்பத்தால உறுது சாப்ல இருக்கு உன் மக்க அம்புட்டு பேரும் உன் காலடியில் வந்து நிக்கிறோம் சாமியா இருந்து இங்க தலைமாடு காக்கணும் தாயி